காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட தலைமை அலுவலகம் மற்றும் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை சார்பில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட தலைமை அலுவலகம் மற்றும் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை காஞ்சிபுரம் சரக பராமரிப்பு அலுவலகம் சார்பில் காஞ்சிபுரத்தில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய அஞ்சல் துறை மற்றும் இந்திய தொல்லியல் துறை சார்பில் பதினோராவது சர்வதேச யோகா தினம் காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சங்கர மடத்தின் ஆஸ்தான யோகா ஆசிரியர் சத்யநாராயணன் கலந்து கொண்டு மூச்சு பயிற்சி உள்ளிட்ட இருபது வகையான யோகாசனம் செய்வதால் ஏற்படும் பயன்கள் குறித்து விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு எளிய முறையில் யோகாசனம் பயிற்றுவித்தனர். இதில் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ், இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை காஞ்சிபுரம் சரக பராமரிப்பு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் இரு துறையை சேர்ந்த ஊழியர்கள் பங்கேற்று யோகாசனம் செய்தனர். இது குறித்து காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவிக்கையில்,
இந்த பயிற்சியை காஞ்சிபுரத்திலேயே முதன் முதலில் யோகா யோக பயிற்சியை தொடங்கிய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அந்த யோகாசன மையத்தினுடைய மையத்திலிருந்து மதிப்பிற்குரிய திரு சத்யநாராயணன் அவர்கள் மற்றும் அவருடைய மாணவர்களும் வந்து பல்வேறு ஆசனங்களை பற்றி மிக சிறப்பாக எடுத்துரைத்தனர். அஞ்சல் துறை ஊழியர்களும் தொல்லியல் துறை ஊழியர்களும் இதில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
என்னோட பெயர் ஷர்மிளா. அஞ்சல் துறை சார்பாகவும் தொல்லியல் துறை சார்பாகவும் இங்கே வைகுண்ட பெருமாள் கோயிலில் இன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சத்யநாராயணன் ஒரு யோகா மாஸ்டர் வந்து இன்னைக்கு நிறைய ஆசனா சொல்லி கொடுத்தாங்க. எங்களோட ஒர்க் ஸ்டைலில் இப்போ யோகா கற்றுக்கிட்டது ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே யோகா பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. ஸோ சிறப்பாக ஏற்பாடு பண்ண அஞ்சல் துறைக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
பேர் திவ்யா. நான் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தில் தபால்காரராக பணிபுரிகிறேன். இன்று சர்வதேச உலக யோகா தினத்தை பதினோராவது தினத்தை முன்னிட்டு எங்கள் தலைமை அஞ்சலகத்தில் சார்பாக இங்கு வைகுண்ட பெருமாள் கோவிலில் நடத்தப்பட்ட இந்த யோகா பயிற்சி மையம் வந்து எங்க எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியா இருந்தது. அது மட்டும் இல்ல, உடலை நலப்படுத்தும், மனதை திடப்படுத்தும், உயிரை நலப்படுத்தும் யோகாவில் அனைவரும் இணைந்திடுவோம், யோகமாக வாழ்ந்திடுவோம். இது ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு எங்க அஞ்சல் துறை சார்பாக எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.